Welcome to Manhwa Tamil explain. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? நம்ம wife is heavenly big shot chapter 7, 8 தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி லைன் புரியும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே இந்த வென்டியன் செக்டில் மொத்தம் 3 விதமான மாணவர்கள் இருக்காங்க. அதில் ஒற்றைப்படை மாணவர்கள் இருக்கிறதுலே ரொம்ப கீழான வேலையை, நார்மலான வேலையை செஞ்சுக்கிட்டு அவங்க சாதாரண மாணவர்களாக மாறுறதுக்காக அவங்க பயிற்சி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இதே சாதாரண மாணவர்கள் எல்லாமே ஆர்த்தடாக்ஸ் பண்புகளை பற்றி இப்போ அவங்களோட கல்டிவேஷன் டெக்னிக்கு, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃபைட்டிங் ஸ்பிரிட்டு எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு இருப்பாங்க. இதே இன்னொரு விதமான டைரக்ட் டிசபிள்ஸ் எல்லாருமே அவங்களுக்கு தேவையான ரிசோர்ஸ் எல்லாமே செக்டே கொடுக்கும். ஏன்னா அவங்க தான் வருங்கால தூண்கள் அந்த செக்ட்டுக்கு. அடுத்த சீனில் நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவனும் என்னால் நம்பவே முடியல, எப்படி நான் டைரக்ட் டிசபிளாக மாறினேன்னுட்டு. நான் இப்போ ஊயா பிளேஸோட டைரக்ட் டிசபிள், இப்போ என்னால் எல்லா ரிசோர்ஸும் யூஸ் பண்ண முடியும். இதுக்கெல்லாம் யாரு காரணம்? என் பொண்டாட்டி. அது மட்டும் இல்லை, என்னதான் நான் ரிசோர்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நான் கல்டிவேஷன் பண்ணாலும் என்னுடைய கல்டிவேஷன் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும்னுட்டு அவனும் ஃபீல் பண்ணிக்கிட்டு நான் இன்னும் சீக்கிரமாக ஸ்ட்ராங் ஆகணும்னு பார்க்குறான். அந்த டைமில் கதவை யாரோ தட்டுறாங்க. சரி யாருடா இந்த நேரத்துலன்னுட்டு நம்ம ஹீரோவும் பார்த்துக்கிட்டு இருங்க வாரேன்னு சொல்லிக்கிட்டு போகிறான். கதவை திறந்து பார்த்தா ஒரு வெள்ளை கலர் சிங்கம் அவன் முன்னாடி நின்று கத்திக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ கொஞ்சம் கூட பயப்படாம, ஓ சீனியர் அக்கா நீங்களா, உங்களுக்கு என்ன இந்த நேரத்தில் வேலைன்னுட்டு நம்ம ஹீரோவும் கேட்க, அதுக்கு அந்த சீனியர் அக்கா வந்து, என்ன நீ ஒயிட்டியை பார்த்து நீ பயப்படவே மாட்டேங்கிற, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணும்போது எல்லாரும் ஒயிட்டியை பார்த்து பயந்தாங்களேன்னுட்டு நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு புரிஞ்சு, ஒரு நிமிஷம் இருங்க சீனியர் அக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கதவை மூடிட்டு திரும்பி ஓப்பன் பண்றான். ஐயோ இது சிங்கமான்னுட்டு நம்ம ஹீரோ பார்த்துட்டு கத்துறான். இதை பார்த்து அந்த சிங்கமே மன உடச்சலுக்கு ஆயிடும் போல. இது என்ன ஓகே தானே சீனியர் அக்கான்னுட்டு நம்ம ஹீரோவும் கேட்க, நம்ம சீனியர் அக்காவும் நீட்டு யோசிச்சுக்கிட்டு இல்லை இல்லைன்னுட்டு நம்ம சீனியர் அக்கா மண்டை ஆட்டிக்கிட்டு, இங்க பாரு நான் சொல்றதை கேளு, இப்போ நான் உன்கிட்ட ஒரு வேலையா தான் வந்தேன்னுட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. என்ன வேலைன்னுட்டு அவனும் கேட்க, junior sister junior brother cultivation இன்னும் உங்களுடைய ஈக்குவலுக்கு வரல, அப்புறம் எப்படி நான் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி பாடம் நடத்துறதுன்னுட்டு நம்ம சீனியர் பிரதர் கேட்க, நம்ம சீனியர் அக்கா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோவுக்கு ஒன்றுமே தெரியலன்னாலும் நான் சீனியர் அக்கான்ற முறையில் நான் எல்லாத்தையும் அவனுக்கு நான் சொல்லி கொடுப்பேன், அவனுக்கு தெரியலன்னும் போது நம்ம ஹீரோவும் வழக்க போலவே நீங்கள் ஆரம்பிங்க பிரதர்ன்னுட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். இத்தனை நாள் எல்லாரும் என்ன சின்னவன்னிட்டு எல்லாத்துலேயும் எனக்கு பாடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால எனக்கு ரொம்ப இதாச்சு, இன்னைக்கு என்னை விட ஒருத்தன் பலவீனமா வந்துட்டான்னுட்டு நம்ம சீனியர் அக்காவும் நினைக்க, நம்ம ஹீரோவை பார்த்து ஜூனியர் பிரதர் என்னை மன்னிச்சிரு, ஏன்னா ஒரு சீனியர் அக்காவா இருந்துக்கிட்டு நான் உன்னுடைய எல்லா வழியையும் பகிர்ந்துக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். ஆனால் சரி இன்னைக்கு நான் உங்களுக்கு நான் பேசிக்லேருந்து சொல்லித்தரேன் ஜூனியர் பிரதர், உங்களுடைய கல்டிவேஷன் ரொம்பவே புவராக இருக்குன்றனால உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டும் என்னைக்கு விட்டுறாதீங்கன்னுட்டு நம்ம சீனியர் பிரதர் சொல்லிட்டு, அடுத்த செகண்ட் நான் உனக்கு மொத்தம் எத்தனை ரிலீம் இருக்குன்னு சொல்லிடுறேன். மொத்தம் 9 மேஜர் ரிலீம்ஸ் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா ரிஃபைனிங் குய், அப்புறம் foundation building, golden core, nascent soul, transcendent, அப்புறம் பாடி ரிஃபைனிங், ஹோலி ஸ்பிரிட், மயான், அப்புறம் லாஸ்ட்டாக கிராசிங் ட்ரிபுலேஷன். இது ஒரு ரிலீம். மொத்தம் 9 ரிலீம். இது மட்டும்தான். இதுதான் மொத்தம் 9 ரிலீம்ஸ்ன்னுட்டு சொல்லுவாங்கன்னு நம்ம சீனியர் பிரதர் சொல்ல, இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வென்டியன் செக்டில் மொத்தம் 9 பிரான்ச் இருக்குன்னுட்டு உனக்கு தெரியும். அதில் மொத்தம் 9 ஸ்க்ரோல்ஸ் இருக்குது. அது எல்லா பிரான்ச்கிட்டையும் ஒன்று ஒன்று இருக்குது. அதுதான் மேஜரான ஸ்க்ரோல்ஸ்ன்னுட்டு ரிலீம்க்கு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சீனியர் அக்கா இருந்துக்கிட்டு, நான் இதெல்லாம் முன்னாடியே கற்றுக்கினேன், இதை இப்போ கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நான் கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்துக்கிறேன்னு நம்ம சீனியர் அக்கா சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு ரொம்ப தூக்கம் தூக்கமாக வருது, நான் முதல்ல கொஞ்ச நேரம் தூங்குறேன்னுட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா நம்ம சீனியர் அக்கா. அங்கே ஒரு சவுண்டு கேட்குது, ஜூனியர் சிஸ்டர் ஜூனியர் சிஸ்டர்னுட்டு. நம்ம சீனியர் அக்காவும் ஆ ஆ நீட்டு எழுந்து ரெண்டு பக்கமும் பார்க்குறாங்க. சீனியர் பிரதர் தான் கூப்பிட்டது. அவரும் இதுக்குன்னு நான் நேற்று உனக்கு சொல்லி கொடுத்த ஸ்வாட் டெக்னிக்ல இருந்து இப்போ நான் உன்னை சோதிக்க போறேன்னு நம்ம சீனியர் அக்கா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனால் சீனியர் பிரதர், நீங்கள் நம்ம ஹீரோக்கு தானே எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, அப்புறம் எப்படி நீங்கள் என்கிட்ட வரலான்னுட்டு நம்ம சீனியர் அக்கா கேட்க, அதை நான் ஆல்ரெடி நம்ம ஹீரோக்கு சொல்லி கொடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை நல்லாவே ஞாபகம் வச்சுக்கிறோம், நல்லாவும் கவனிக்கிறோம். அது நம்ம சீனியர் அக்கா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, அவ்வளோ நான் ரொம்ப நேரமாக தூங்கிட்டு நான்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கா. இல்லை நான் இதெல்லாம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே தான் சொன்னேன், அவனும் அதை ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே கற்றுக்கிட்டான் எல்லாத்தையும் நீட்டு நம்ம இன்னைக்கான டாப்பிக்கே அவன் மொத்தமாக முடிச்சுட்டான்னுட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. நம்ம சீனியர் அக்காவும் ரொம்ப ஆச்சரியத்தில் பார்த்துக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம சீனியர் அக்காவுக்கு புரியும் பாருங்க, இன்னாது இந்த உலகத்தில் இப்படியாப்பட்ட ஆளுங்களா இருக்காங்கன்னுட்டு ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம ஹீரோ அங்கே வந்துட்டு சீனியர் அக்கா உங்களுக்கு எதுவும் ஆகலைன்னுட்டு கேட்க, நம்ம சீனியர் அக்காவும் எழுந்து நின்னுக்குன்னு ஜூனியர் பிரதர் வா, இப்போ நம்ம செகண்ட் சீனியர் பிரதர் கிட்ட போய் டாலிஸ்மானோ ஃபார்மேஷனை பற்றி கற்றுக்கலான்னுட்டு நம்ம ஹீரோவை கூட்டிக்கிட்டு போக ஆன்னுட்டு பார்க்குறான் நம்ம ஹீரோ. வா போலாம் ஒயிட்டு இங்கிருந்துட்டு நம்ம சிங்கத்தையும் கூட்டிக்கிட்டு போக, இருங்க நானும் வாரான்னுட்டு நம்ம ஹீரோவும் பின்னாடியே போகிறான். நம்ம சீனியர் பிரதர் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, நம்ம ஜூனியர் பிரதரோ ரொம்பவே இன்டெலிஜென்ட்டாக இருக்காரு, நம்ம ஜூனியர் சிஸ்டரோ ரொம்பவே இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்படுறா, இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாதுன்னு நம்ம சீனியர் பிரதர் நினைக்க, டேலிஸ்மேனும் ஃபார்மேஷனும் கிட்டத்தட்ட ஒரே சேம் தான், பட் இருந்தாலும் அதோடைய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி நம்ம கன்சியூம் பண்ணுறதை பொறுத்து தான், நம்ம செயல்படுத்துறதை பொறுத்து தான் அது டிஃப்ரெண்ட்டாக மாறுது. அதை யூஸ் பண்ணுற நார்மலாக இருக்கக்கூடிய எஃபெக்டை விட அது கொஞ்சம் அதிகமாக காட்டும்னு நம்ம தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்க, அங்கே இருக்கக்கூடிய தாத்தாவோ இவரு தான் செகண்ட் சீனியர் பிரதர். இங்கே அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார், இன்னைக்கு நம்ம என்ன கற்றுக்க போறோம்னா பேசிக்கான ஃபார்மேஷன் 8 டயக்ராம்ஸை தான் பற்றி கற்றுக்க போகிறோம். இதை எப்படி சொல்லுவாங்கன்னா குயின் கூனிட்டு சொல்லுவாங்க. இது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஆஃப் ஹெவன்லி வேன் ஒன்றத்தை குறிக்குது. இதை எல்லா மக்களுமே பின்பற்றுவாங்க. இல்லை இப்போ நான் தூங்க மாட்டேன், ஏன்னா நான் தான் இப்போ சீனியர் அக்கான்னுட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா நம்ம சீனியர் அக்காவும். நம்ம சீனியர் தாத்தாவும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இன்னைக்கு என்ன நம்ம ஜூனியர் சிஸ்டர் பார்க்க ரொம்பவே பிரில்லியண்டா தெரிறா, நம்ம ஜூனியர் பிரதர் ஷியோவோ நிறைய டவுட் இருக்க மாதிரி தெரிகிறது அவருக்கு. நம்ம சீனியர் அக்கா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இன்னைக்கு எனக்கு தெரியும் இவனுக்கு அவ்வளோ டீப்பான நாலேஜ் எல்லாம் இருக்காது கண்டிப்பான்னுட்டு நம்ம சீனியர் அக்கா மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு, உனக்கு ஏதாச்சும் கேள்வி இருக்கான்னுட்டு கேட்க நம்ம ஹீரோவும் எழுந்துடுறான்.
நான்
உங்ககிட்ட டவுட் ஒன்று கேட்கலாமா? நீங்கள் சொன்னது உண்மைதான், ஆனால் உங்ககிட்ட நான் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும்னுட்டு நம்ம ஹீரோவும் சொல்ல, ஓ டிஸ்கஸ் தானப்பா வாப்பா பண்ணிக்கலான்னுட்டு அவரும் கூப்பிட, நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா 6 கோடு உள்ள குவான் ஒன் எவனே மிஞ்சும் போலதானே, ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா பெருமைக்காக தன்னைத்தானே இழப்பது போலதானே நம்ம ஹீரோ சொல்ல. சீன்ல சிரிக்கிற சத்தம் வெளியே வரைக்கும் கேட்குது. யாருடான்னு பார்த்தா நம்ம தாத்தாவோ சிரிச்சுக்கிட்டே நம்ம ஹீரோ கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு, நான் கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்கல ஜூனியர் பிரதர் கிட்ட இருந்து இப்படியாப்பட்ட ஒரு பதில, அதுவும் உன்கிட்ட என்ன திறமை இருக்கு, என்ன புரிதல் ஃபார்மேஷனை பத்தி, இதை நீ சொன்னது ஒன்றும் தப்பு இல்லை, ஆனால் பார்த்தீங்கன்னா உன்னுடைய ஹையர் கிரேட்ஸில் தான் நீ சொன்னது கவர் ஆகும்.
இது
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யாருமே ஃபர்ஸ்ட் டைம் சொன்னது கிடையாது, அதுவும் இவ்வளோ ஈஸியில் நீட்டு நம்ம தாத்தாவை சொல்லிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் பார்த்த சீனியர் அக்காவோ ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம சீனியர் தாத்தாவோ சொல்றாரு, ஜூனியர் சிஸ்டர் உனக்கு ஏதாச்சும் ஃபார்மேஷனில் டவுட்டாக இருந்தால் நம்ம ஜூனியர் பிரதரை கேளு, அவரு நல்லாவே ஃபார்மேஷனை பற்றி சொல்றாருன்னுட்டு சொல்ல, நம்ம சீனியர் அக்காவும் நம்ம ஹீரோ நடந்து வரும்போது நம்ம சீனியர் அக்கா கேட்குறாரு, உனக்கு எப்படி அந்த கிழவன் சொல்றதெல்லாம் உனக்கு புரிஞ்சுன்னுட்டு. நம்ம ஹீரோவோ உண்மையிலே சில டாபிக் எல்லாம் புரியல, அதனால தான் அவர் கூட டிஸ்கஸ் பண்ண முடியுமான்னுட்டு நான் போய் கேட்டேன்னுட்டு நம்ம ஹீரோ சொல்றான். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வரும்போது என் மனசுக்குள்ள ரெண்டு பேருமே ஒன்று நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோவோ முதல்ல இதெல்லாம் தெரியாம இருந்தா நான் எப்படி இந்த லெவல்ல இருந்திருப்பேன், இப்போ எனக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாத ஒன்றைத்தான் நான் கற்றுக்கணும்னுட்டு நம்ம ஹீரோ நினைக்கிறான். நம்ம சீனியர் அக்காவோ இவன் எப்படி என்னைய ஓவர் ஷேடோ பண்றான், இப்போவாச்சும் நீ கொஞ்சமாச்சும் ஜூனியர் பிரதரா நடந்துக்கோ ஏன்னுட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு வர. இதுதான் ஃபோர்த் சீனியர் சிஸ்டருடைய இடம். இவங்க பார்த்தீங்கன்னா பிராக்டிக்கல் காம்பேக்டுக்கு இன்சார்ஜ்னுட்டு நம்ம சீனியர் அக்காவும் சொல்லிக்கிட்டு வர. பிராக்டிக்கல் காம்பேக்டான்னுட்டு நம்ம ஹீரோவும் கேட்க நம்ம சீனியர் அக்காவும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, நீ ஒன்றும் பயப்படாத, நம்ம ஃபோர்த் சீனியர் சிஸ்டர் ஒன்றும் அவ்வளோ மோசமானவங்கலாம் கிடையாது, ரொம்பவே கைண்டானவங்க, அவங்களுக்கு புக்கு படிக்கிறதுனா ரொம்பவே பிடிக்கும், அது மட்டும் இல்லாமல் அவங்க ரொம்பவே நல்லவங்கன்னுட்டு சொல்ல, இந்த ஒன்றும் நார்மலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க கூடியது ஒன்றும் கிடையாது, இது ப்ராக்டிக்கல் காம்பேக்ட்னுட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்க. அடுத்த சீனில் ஊயா பிளேஸோட ஃபோர்த் சீனியர் சிஸ்டர்னுட்டு இவங்கள தான் காட்டுறாங்க. அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இப்போ நான் ரொம்பவே வேலையாக இருக்கேன், அதனால நீங்கள் அப்புறமேட்டு வாங்கன்னுட்டு சொல்லி அமுச்சு விட, என்ன ஒரு பிரச்சனைன்னா இவங்க அவங்களுடைய உலகத்துக்குள்ளே போயிட்டாங்கன்னா மற்ற எதையும் பார்த்துக்க மாட்டாங்க நம்ம சீனியர் அக்கா சொல்ல, நான் சீனியர் சிஸ்டரை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, நம்ம ஹீரோவும் கிளம்புறான். இரு போகாத ஜூனியர் பிரதர் ஷியோனிட் நம்ம சீனியர் அக்காவை கத்திக்கிட்டு வர, அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கால் ஸ்லிப் ஆகி நம்ம ஹீரோ மேலே வந்து விழுகிறாங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அடுக்கி புக் அடுக்கி வச்சிருக்கக்கூடிய ஷெல்ஃபோ கீழே விழுந்துருது. அவன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட நம்ம சீனியர் அக்கா நல்லா இருக்க தானே ஜூனியர் பிரதர் ஷியோனிட்டு கேட்க, நான் நல்லா தான் இருக்கேன்னு நம்ம ஹீரோ சொல்ல, அவங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உருவம் வந்து நின்ற மாதிரியும் அதை பார்த்து அவங்க பயப்படுற மாதிரியும் காட்டுறாங்க. அது வேற யாரும் இல்லை, நம்மளுடைய நாலாவது அக்கா தான் வந்திருக்காங்க.
உங்களுக்கு ப்ராக்டிக்கல் காம்பேக்ட் தானே வேணும்னு சொல்லிட்டு இங்கே என்ன தேடி வந்திருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க இப்பண்ணிட்டு நம்ம அக்காவும் கூப்பிடு நம்ம சீனியர் அக்காவும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இல்லை நாங்கள் இப்போ ஒன்றும் அதுக்கு வராமல் இருக்கலான்னுட்டு சொல்லிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவும் ஆமாம் ஆமாம் இப்போ நாங்கள் போயிடுவோன்னுட்டு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல கதவு மூடுற சவுண்டு கேட்க யார் பார்த்த வேலைன்னு பார்த்தா நம்ம நாலாவது அக்கா தான். அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, நான் ஒன்றும் அரக்கி கிடையாதுன்னுட்டு. அடுத்த சீன்ல நம்ம ஊயா பிரான்ச்சோடைய மேன்ஷனை காட்டுறாங்க. குளிக்கும் போது நம்ம ஹீரோயினியை தான் காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு ஒரு பெண் வந்துட்டு, மாஸ்டர் உங்களுக்கு இமார்டல் பாய் கூட ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொல்ல அதை தள்ளி போட்டு நம்ம அதை விட முக்கியமான ஒன்று நாம் கவனிக்க வேண்டியது இருக்குன்னு நம்ம ஹீரோயினி சொல்லிக்கிட்டு, இன்னும் அந்த பைத்தியக்காரன் எப்படி அங்கே இன்னும் தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கான் ஊயா பிளேஸ்ல நம்ம ஹீரோயினி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது இந்த சாப்டர் இதோட முடியுது. ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்க விரும்புகிறேன். என்னன்னா நம்ம சீனியர் அக்கா எல்லா கிளாஸும் கூட்டிகிட்டு போயிட்டு நான் தான் பெருசுன்னுட்டு காட்டிக்க விரும்பினாங்க. ஆனால் நம்ம ஹீரோவோ அவங்கள மொக்க போடுற மாதிரி எல்லா கிளாஸ்லேயும் அவங்கள மொக்க அது பல்பு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா நம்ம ஹீரோக்கு எல்லாமே தெரியுன்ற காட்டிக்கிட்டுறான். ஆனால் லாஸ்ட்டில் நம்ம என்ன ஆச்சுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோக்கு மட்டும்தான் அவங்க சீனியர் அக்கா, மற்றபடி அவங்க எல்லாருமே மற்றவங்களுக்கு அவள் ஜூனியர் அக்கா தான், ஜூனியர் சிஸ்டர் தான். சாரி வாய் கொளாருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், தினமும் ஒரு வீடியோ வரும் என்று நம்புங்க, நானும் நம்புகிறேன்.